ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனும் பார்க்கக்கூடிய முக்கியமான பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மார்ச் மாசம் 29ஆம் தேதி. இதனால் வரைக்கும் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை கொடுத்தார். இப்ப வரக்கூடிய சனி பெயர்ச்சி 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதிக்கு இந்த 12 ராசிக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறார். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகங்க. ஒரு மனிதனுக்கு பொதுமக்களுடைய தொடர்பு வேணா சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்ல, தொழிலுக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். ஆயுளுக்கு லக்னம் வரும், ஆனா காரகர் சனி பகவான் வருவார். ஏன்னா சனி பகவான் கொடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கொடுக்க முடியாது. சனி கொடுக்க யார் தடுப்பார்? பழமொழியே உண்டு. ஆனா சனி பகவான் கெடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கெடுக்க முடியாது. அப்ப ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம்னா சனி பகவான் தான். உழைப்புக்கு காரகர் சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், நான் ஒரு வித்தியாசமான ஒரு பலனை கொடுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி எப்போதுமே சரி, கன்னி ராசிக்காரங்க எப்போதுமே பாருங்க, நல்ல வேலை உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பது அதிகமா இருக்கும். இந்த கன்னி ராசியுடைய குணமே தான். எப்போதுமே தொழில், வேலை, உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நல்ல ஒரு சிந்தனையாற்றல் கன்னி ராசி என்பது அதிகமா இருக்கும். அதாவது நல்ல ஒரு அறிவாற்றல் கன்னி ராசிக்கிட்ட உண்டு. எதுலையுமே கன்னி ராசிக்காக பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், நல்லா பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் யார்கிட்ட இருக்கும்னா கன்னி ராசி என்பதுகிட்ட அதிகமா இருக்கும். ஒரு புத்திசாலியான குணம், ஒரு திறமையான குணம் எல்லாமே கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். என்றும் இளமையான ஒரு தோற்றம் இருக்கும் பாருங்க கன்னி ராசிக்காரங்கிட்ட. ஏன்னா அங்க எப்போதுமே இளமையான குணம் அவங்கள்ட்ட உண்டுங்க. ஏன்னா இந்த ராசியில யார் உச்சமாகிறார்? புதன் பகவான் உச்சமாகிறார். அப்ப நல்ல இளமையான குணமும் ஒருத்தரை கவரக்கூடிய குணமும், ஒரு இடத்துக்கு போனா ரொம்ப பர்சனாலிட்டியா லுக்கா போவார். கன்னி ராசியுடைய குணம் எப்படிப்பட்டதாங்க இருக்கும். சனி கொடுக்க யார் தடுப்பார்? எப்போதுமே கன்னி ராசிக்கு சனி பகவான் நல்லவர் தான், நீங்க பயப்படவே வேண்டாம். எப்போதுமே அவர் ஒரு நல்ல கிரகம் தான் சனி பகவான் எப்போதுமே கன்னி ராசியை பொறுத்தவரை.
உங்க விதி ஜாதகத்துல பாருங்க, இப்ப சனி பகவான் உங்க லக்னத்துல இருந்து நல்லா வரா கெட்ட வரான்னு உங்க விதி தான் தீர்மானம் பண்ணணும். ஆனா எப்போதுமே கன்னி ராசிக்கு நல்லதை மட்டும் தான் செய்வார் சனி பகவான். நம்முடைய கர்மாவை எடுத்து காட்டக்கூடியவரும் சனி பகவான் தான். இவரை கண்டு யாருமே பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாரு. ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரா இருந்தாலும் சரி, இவரை கண்டுட்டா ஒரு பயம் வந்துடும். ஆஹா சனி பகவான் வர்றாரு, டக்குன்னு பாருங்க ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு யோகத்தை கொடுப்பாரா பலவீனத்தை கொடுப்பாரா. ஏன்னா கன்னிராசி நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால சொல்றேன். இந்த காலகட்டம் பாருங்க, உங்களுக்கு கன்னிராசி சூப்பரா இருக்கும். கன்னிராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு டைமிங் பக்கவா இருக்கும். கன்னிராசிக்கு நிறைய ஒரு தடைகள் இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்து வர இப்ப இருக்க வேற. ஏன்னா இவங்களுக்கு கேது இருந்து ஒரு குழப்பத்தை கொடுத்து நிறைய பேருக்கு மருத்துவ செலவு கொடுத்து விட்டாருங்க கன்னிராசிக்காரங்க. ஏதோ ஒரு வகையில ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு வகையில ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிருப்பாங்க, ஏதோ ஒரு வகையில ஒரு மருத்துவ செலவு கண்டிப்பா கொடுத்தாங்க. இந்த ராகு கேதுங்கிறது நிறைய பேருக்கு ஒரு குழப்பத்தை கொடுத்து ஒரு நல்ல சிந்தனை இல்லாம ஒரு டிப்ரெஷனுக்கு தள்ளப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லணும். என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் கன்னிராசிகள் எல்லாம் கொடுத்துருக்கோம். நிறைய தடைகள் வந்திருக்கும் கன்னிராசியை பொறுத்தவரை. இந்த தடைகள் தொடர்ந்து இருக்குமா? இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா இருக்காது. நிறைய நல்ல பலன் இனிமே பார்ப்பீங்க. ஏன்னா படிப்பு கல்வியும் தடை பண்ணாரு, வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையல, வேலை உத்தியோகத்துல பறி கொடுத்தவங்க பல பேர், எதிரி பகை பிரச்சனை இருந்துச்சு, நண்பர்கள் பழக்க வழக்கத்துல நிறைய தடை இருந்துச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் நிறைய பேருக்கு இருந்துச்சு, திருமணம் சரியா அமையல, கூட்டு தொழில் சரியா அமையல, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, இது மாதிரி நிறைய செலவை பார்த்தவங்க யாருன்னா அந்த கன்னி ராசியாக இருப்பாங்க. நான் சொல்றது 4-5 மாசத்துக்குள்ள நான் சொல்றேன், இந்த டேட்டுக்குள்ள எடுத்துக்குது. ஏன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை ஆட்டோமேட்டிக்கா சந்திச்சிருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. எதுவுமே லைஃப்ல ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இல்லை இவங்கள்ட்ட. என்னடா இன்னைக்கு நல்லா இருக்குமா நாளைக்கு நல்லா இருக்குமா அப்படிதான் உங்களுடைய மைண்ட் தாட் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா கன்னிராசியை பொறுத்தவரை அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. இப்ப நல்லதா கெட்டதா? கன்னிக்கு, கன்னிராசிக்கு நிறைய நல்ல பலன் இனிமே இருக்குது. நீங்க பயப்படாம இருங்க, எது வந்தாலும் சரி. சூப்பர் டைம், அடிச்சு தூள் கிளப்புங்க. நீங்க தூள் கிளப்பக்கூடிய நேரம் வருது. எது வந்தாலும் சரி, அழகான டைம், பக்கவான டைம், சூப்பரான ஒரு யோகம், நல்ல நேரம் நெருங்கிருச்சு. ஏன் பயப்படணும்? எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் பயங்கர வெற்றி வரும் உங்க பக்கம் கன்னிராசியை பொறுத்தவரை. ஏன்னா நிறைய பேருக்கு கடன் இல்லாத ஆளே இல்லை, நோய் இல்லாத ஆளே இல்லை, பகை இல்லாத ஆளே இல்லை. இது மாதிரி கன்னிராசிக்கு நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். படிப்புகளை மந்த மனதம் எல்லாமே சந்திச்சாங்க. இனிமேதான் கன்னிராசிக்கு நல்ல நேரமே ஆரம்பிக்குங்க.
ஏன்னா கேது உங்க ராசியை விட்டு தாண்டிடுவார், வேற எந்த காரணமும் கிடையாது. ராகு கேது ஒரு உங்க ராசியை விட்டு மே மாசத்துக்கு அப்புறம் கடைசியில் இந்த ராகுகதி பயிற்சி வரும்போது தாண்டிடுவாங்க. கேது விலகிட்டாவே ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கிடைச்சிரும். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம். 6ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல கேது. அதனால ராகு கேதால எந்த ஒரு தொந்தரவும் கன்னி ராசிக்கு வராது. மெயினா மருத்துவ செலவு குறையும். ஃபர்ஸ்ட் பலன் இதுதான். இந்த சனி பயிற்சியில யாருக்கெல்லாம் மருத்துவ செலவு வந்து அந்த மருத்துவ செலவு கண்டிப்பா 100க்கு 100% குறையும். மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு உடம்பு ஆரோக்கியம் சந்தோஷம் நல்லா இருக்கும். வேலை நிரந்தரமா கிடைக்கும், நீங்க பயப்படாதீங்க. கன்னிராசியை பொறுத்தவரை வேலை நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, சூப்பரான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட். வெளிநாடு வெளியில் உள்ளவங்களாம் வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் கிடைக்கும், ஒரு உயர்ந்த பதவிக்கு போவீங்க, நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலை கிடைக்கும். எதனால கிடைக்கும்? அதான் சொல்றேன், சனி பகவான் நட்புகிறவங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு, வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் தான் வேலையை முடிவு பண்ணணும், அவர் தான் சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்த முடிவு பண்ணணும், எல்லாமே இவர் தாங்க, சனி பகவான் தாங்க முடிவு பண்ணணும். அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே இந்த சனி பகவானுடைய கிரக பயிற்சியில சூப்பரா இருக்கு. அது அரசாங்க வேலையா இருந்தாலும் சரி, தனியார் வேலையா இருந்தாலும் சரி, இல்லை ப்ரமோஷன் போய் எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு லோன் எங்கே வேணாலும் நீங்க போய் கேளுங்க. அது பேங்கா இருக்கட்டும், தனியார் பேங்க், எந்த வேணாலும் லோன்லாம் கேளுங்க, லோன் வாங்க சேங்ஷன் ஆகும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, இந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம். 10ல குரு போய் நேரா 4ஆம் இடத்தை அவர் பார்க்கறதுனால இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம், இது எல்லாமே இந்த சனி பெயர்ச்சி நடந்தே தீரும். இது பர்ஃபெக்டா வேலை செய்யும். பயப்பட வேணாம், நீங்க எதுலையுமே கலங்க வேண்டாம். பர்ஃபெக்டா சூப்பரான ஒரு டைம் வருது. இப்ப கண்டிப்பா இடம் வாங்கி வீடு கட்டணும், இல்லை வீடு இடம் பூமி வாங்கணும், இப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் உங்க மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். ஓடுதா ஓடலையா? கண்டிப்பா சிந்தனை இருக்கும். கண்டிப்பா அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை உங்களை பார்க்குற, அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்குற, சுபகாரியம் நடந்தே தீரும். பார்த்துங்க. திருமணம் சூப்பரான டைம் பாருங்க. திருமணம் சனி பகவான் வந்த உடனே மார்ச் 29க்கு அப்புறம் காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, இல்ல குழந்தை பாக்கியமா, இதுதான் அவருடைய வேலையா இருக்குங்க. அவர் 9ஆம் இடத்த சுபகாரியத்தை பார்த்து உங்க ராசியை பார்த்து 4ஆம் இடத்தை பார்க்கறாரு. இப்ப குடும்பத்துல சுபகாரியம் சுப செலவு வருது. அப்ப திருமண பேச்சு பேசுறாங்க, திருமணத்துல தடை இல்லாம சந்திக்கிறாங்க, திருமண வாழ்க்கை நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் வருது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்துல ஒரு மந்தமான தன்மை, பிரச்சனை, இதெல்லாம் இருக்காது. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை திருமணத்தை வாழ்க்கையில கொடுக்குறாரு இந்த கன்னி ராசிக்கு. அப்புறம் ஏன் நீங்க பயப்படுறீங்க? தைரியமா இருங்க கன்னி ராசிக்காரங்களாம். நண்பர்கள், கூட்டாளிகள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலம் நல்ல நல்ல ஒரு அனுகூலம், காதல் திருமணம் எல்லாமே நல்லா இருக்கு. மெயினா படிப்பு கல்வி தாங்க ஃபர்ஸ்ட். யார் ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இருக்காரோ, பொதுமக்கள் இடையில அதிகமா சனி பகவானுடைய தொடர்பு இருந்தால் படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசியா இருக்கும்.
இப்ப கன்னிராசியில பிறந்தவங்க படிப்பு கல்வி ஒரு அரசாங்க தொடர்பு போகணும்னா ஜாதகத்துல பாருங்க, லக்கணத்தோட சூரியன் இருந்தா அரசாங்க வேலையை இப்ப எழுதுங்க, பொதுமக்கள்கிட்ட நீங்க வேலை பார்ப்பீங்க கண்டிப்பா. அப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு வெற்றிகள், இது எல்லாமே தேடி வருது. படிப்புகள் எல்லாம் சூப்பரா இருக்கும் மாணவ மாணவிக்கெல்லாம் பாருங்க. பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல உள்ள வழக்கு எதுவுமே இருக்காது. நல்லா வீடு இடம் வாங்கணும் அப்படின்னா எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வரும் உங்களுக்கு. தொழில் பண்ணவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, இப்ப சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்தை மட்டும் தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா சனிமா நல்லா வர கட்டாரம் பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ண நல்லா யோகம் இருக்கும். பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் ஏதாவது கொடுத்துருங்க, அந்த பணம் கிடைக்கணும், அந்த பணம் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றீங்க. கண்டிப்பா 100க்கு 100% இந்த சனி பகவான் அவருடைய பார்வை 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா வெளிநாட்டு உள்ளவங்களாம் கண்டிப்பா அந்த யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலே பணத்தை விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மைண்டை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு commission agency, real estate business, ITI field, அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்லா டைமிங் பக்காவா இருக்கு. கன்னிராசி கரெக்டா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா அடிக்கலாம், ஜெயிக்கலாம், நல்ல யோகம் இருக்கு பாத்துக்கோங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் தான் நல்லா இருக்கும். மெயினாக நகை கடை வச்சிருக்கவங்க நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர ரீதியில பார்ப்போம். முதல் நட்சத்திரம் உத்திரணத்துல பிறந்த எதுலையுமே தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் ஒரு விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும் இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இனிமே பாருங்க, லைஃப்ல நல்லா ஒரு செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. இனிமே பயப்படாதீங்க. உங்களுக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், நிறைய கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே நீங்க பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே வேலை நிரந்தரமா கிடைக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், அரசாங்கம் மூலம் அனுகூலம் இருக்கும், அரசியல் வாழ்க்கையெல்லாம் சூப்பரா இருக்கும். ஒரு பயணத்தை மேற்கொள்வீங்க. ஒரு அலைச்சல் வந்தாலும் நல்ல ஒரு யோகம் வரக்கூடிய அமைப்பு வருது. திருமண பேச்சுக்களை பேசுவாங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பா அமைச்சு கொடுக்குது. அடுத்து பாருங்க, அஸ்தனத்துல பிறந்த எப்போதுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலையுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவீங்க. ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய ஒரே நபர் நீங்க தான். ஏன்னா உங்கள்ட்ட நிறைய கற்பனை திறன் இருக்கும். உங்களுடைய கற்பனை நீங்க வெளியில கொண்டா கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. எப்போதுமே அஸ்தனத்துல பிறந்தவங்க இந்த குணம் அதிகமா இருக்கும். இனிமேல் லாபம், வருமானம், வேலை உத்தியோகத்தை உயர் பதவி, உத்தியோகத்துல வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் சூப்பரா அமையும். தொழிலில் ஒரு மாற்றங்கள் வரும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். எங்கே போய் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நீர் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வீடு வாங்கி விற்கிறது பண்ணக்கூடிய இந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆன்மீகத்துறை எல்லாமே சூப்பராக இருக்கும் அஸ்தத்துல பிறந்தவங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே சூப்பரா இருக்கு. சித்திரை பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பிரச்சனை, வம்பு வழக்கு, ஒரு உடல் சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு எல்லாமே நீங்க பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம், வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் யோகங்கள், படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும் பாருங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பயிற்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.